ஒரு ஹீரோ அவருடைய முதல் படம் இன்னொரு ஹீரோவுடன் சேர்ந்து நடித்த படம். அந்த ஹீரோ வந்து பெரிய ஹீரோ, ஏறக்குறைய அப்போ வளர்ந்துட்டார் அவர். இவருக்கு முதல் படம் சென்னையில் உள்ள ஒரு தேட்டரில் நின்று அந்த முதல் படத்துக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காரு ஹீரோ, அந்த புதுமுக ஹீரோ. ஆல்ரெடி அந்த கூட நடித்தார் இல்லைங்களா, அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு ஃபேன்ஸ் உருவாகிட்டு இருக்காங்க. அப்படி ஓரமாக சைக்கிள் ஸ்டாண்ட் பக்கமாக நின்று இருக்கும்போது படம் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விமர்சனம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இவரை கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த ஹீரோவை கண்டுபிடிச்சிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வராரு. இவர் கொஞ்சம் சட்டை கட்டெல்லாம் சரி பண்ணிக்கின்னு நம்மளை கண்டுபிடிச்சிட்டாரு, நம்மளை பார்க்க வராரு அப்படின் போது ஓடி வந்து கையை கொடுக்குறாரு. இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா? ஆமாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். சூப்பராக சொதப்பியிருக்கிறீங்க அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் பாட்டு கிடுகிடுன்னு போய்கிட்டே இருக்காரு. இந்த ஹீரோ வந்து இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் அதை பற்றி கவலையும் படல. அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அடுத்த நிமிஷம் இங்கே நிற்க வேணாம்னு சொல்லி அவருடைய கார் வெளியே நிற்குது, கிளம்பி போயிடுறாரு. ஏன்னா அந்த ஹீரோவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அவர் வேற யாரும் இல்லை, சூர்யா. இன்னைக்கு வந்து சிங்கம் ஒன்று டூ த்ரீ தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நடிகர். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த வடிவமாக மாறிடக்கூடியவர் வந்து சூர்யா. அவருடைய அந்த படம் நேருக்கு நேர் கூட வந்து விஜய் நடிச்சிருப்பார், தெரியும் நமக்கு. நேருக்கு நேர் சமயத்தெல்லாம் ஸ்பாட்லேயே திட்டு வாங்கின, அதிகம் திட்டு வாங்கின ஒரே ஹீரோ தமிழ் சினிமாவில் அவராக தான் இருப்பார். அதை வசந்த் கூட சொல்லியிருக்காரு. இந்த இந்த சம்பவம் நடந்த இடம் வந்து சென்னை கே கே நகரில் உள்ள உதயம் காம்ப்ளெக்ஸ் தேட்டர். ஏன்னா கடந்த சில நாட்களாக எந்த யூடியூப் சேனல் திறந்தாலும் சோசியல் மீடியா திறந்தாலும் வந்து நாற்பது வருஷமாக இயங்கி கொண்டிருந்த அந்த உதயம் தேட்டர் இடிக்கப்பட போகிறது, பெரிய மால் கட்ட போகிற போகிறது, அப்புறம் வந்து அது தரமட்டமாக போகுது. உதயம் தேட்டர் உதயம் தேட்டர், யோ ஊரில் எல்லா ஊர்லேயும் வந்து தேட்டர்னு ஒன்று இருக்கு, இது மட்டும் என்ன ஸ்பெஷலாக udhayam theatre udhayam theatre udhayam theatre எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெளியே இருப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கேள்வி இயல்பான ஒரு கேள்வி தான். நான் தொண்ணூறுகளில் வந்து செய்யாறுலேருந்து மதுரைக்கு காமராஜர் கல் பல்கலைக்கழகத்தில் படிக்க போயிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு திண்டிவனத்துக்கு அப்புறம் என்ன ஊர் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து மதுரைக்கு போனால் திண்டிவனத்துல தான் ஏறணும். திண்டிவனத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி மதுரையை பார்த்தோன்னே நமக்கு மிரச்சலாக இருந்தது. பார்த்துட்டு அங்கே போய் சேர்ந்த பிறகு அந்த பசங்க, நீங்கள் அந்த தென் மாவட்டத்து லாங்குவேஜுக்கும் வட மாவட்டத்துக்கான அந்த தமிழுக்கு வித்தியாசம் தெரியும் இல்லைங்களா? பெரும்பாலும் மெட்ராஸா மெட்ராஸான்னு கேட்டாங்க. இல்லைங்க நான் வந்து செய்யாறுன்னு. அது செய்யாறு அது எந்த ஊர், அது எங்கே இருக்குது? அடுத்த கேள்வி உங்கள் ஊரில் எத்தனை தேட்டர் இருக்குதுன்னு கேட்டாங்க. இதுதாங்க, உங்கள் ஊரில் எத்தனை காலேஜ் இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை கோயில் இருக்க மாட்டாங்க, எத்தனை தேட்டர் இருக்குது. எண்பதுகளில் தொண்ணூறுகளில் அதான் ஒரு அடையாளம். அந்த சமயத்தில் அஞ்சு தேட்டர் இருந்தது, கெத்தா அஞ்சு தேட்டர் இருக்குதுங்க அப்படின்னா. அப்படி அஞ்சு தேட்டர் தான் அப்போ பெரிய ஊர் தான் அது. என்னென்னு இப்போ ஒரு தேட்டர் தான் இருக்குது. அந்த ஒரு தேட்டரை வச்சுக்கிட்டு தான் நிறைய ஊர்களில் இன்றைக்கி சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் தான் ஆயிடுச்சு வந்து. அந்த தேட்டர் சரியாக இருந்தால் கூட்டம் வரும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒவ்வொரு ஊருக்கான ஒரு அடையாளம் அந்த தேட்டர் தான். நீங்கள் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாபு பாபு மினி, பாபு பேரடைஸ் அப்படின்னு ஒரே இதில் அப்போ பெரிய தேட்டர் அது. நாங்கள் படிக்கிற காலத்தில் செய்யாறுலேருந்து ரிலீஸ் படம் பார்க்கறதுக்காக அங்கே வருவோம். அப்புறம் அருணான்னு ஒரு தேட்டர் வந்தது, அப்புறம் கார்த்திகேயன் வந்தது, அப்புறம் டென்ட்டு கொட்டாய். இப்போ உள்ளவங்களுக்குலாம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். டூ கே கிட்ஸ்க்கு வந்து டென்ட்டு கொட்டாயில் படம் பார்த்த அனுபவம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. இதை கூட யாரோ ஒருத்தர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க வந்து மறுபடியும் அதே டென்ட்டு கொட்டாயை கொண்டு வந்து அதே மணல் போட்டு உட்கார வச்சா எப்படி இருக்கும்னு. சூப்பராக இருக்குங்க வந்து. இது ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தான். இப்போ உதயம் தியேட்டர்னு சொல்லும்போது இன்னொரு ஒரு சம்பவத்தையும் நான் சொல்லணும். வந்து இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களை ஒரு முதல் முறையாக இன்டர்வியூ பண்ண போய் சமயத்தில் நான் அசோக் நகரில் தான் பேச்சுலராக தங்கியிருந்தேன். இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு எங்கேயா இருக்க நீ அப்படின்னாரு வந்து. அசோக் நகரில். அசோக் நகரில் எங்கேயா இருக்கிற? அசோக் நகர் டென்த் அவென்யூ பக்கத்தில் அப்படின்னா. டென்த் அவென்யூ பக்கத்தில் அசோக் பில்லர் பக்கத்துலையான்னாரு. ஆமாண்ணே. உதயம் தேட்டர் கிட்ட வான்னார். ஆமாம் சார்ண்ணே. ஓ, என்ன ஏரியா அது இப்போ வந்து அப்படின்னு என்ன அவர் வந்து வியப்பா சொன்ன விஷயம், அவர் சொன்ன தகவல் என்னன்னா, கிழக்கே போகும் ரயில் படத்திற்காக ஆபீஸ் போட்ட இடம் வந்து அங்கதான் அசோக் பில்லர் பக்கத்துலேயே. அநேகமா அவர் சொல்ற இடம் இப்போ வந்து இந்த கிருஷ்ணா பவன் ஆஸ்கார் பிலிம்ஸ் ஆப்போசிட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து ஒரே ஒரு பில்டிங் தான், சுத்தி வந்து ஒரு அந்த அசோக் பில்லர் மட்டும்தான் இருக்கும். சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரே மாந்தோப்பு, வேலிக்கத்தான் இது, அந்த பக்கம் போறதுக்கு வழியே இல்லாம இருக்கும். ஆனால் அந்த ஆபீஸ்க்குள்ள தன்னுடைய முதல் பட கதாநாயகி, இன்னைக்கு வந்து பல படங்கள் நடிச்சிருக்கிற ராதிகா, ஒத்த ஆள் ஆபீஸ்ல அந்த பொண்ணு உட்காந்துருக்கியா படுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் அசரவே அசராது, நமக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேல நம்ம கிளம்பிடலான்ற அளவுக்கு இருக்குன்னு இப்போ சொல்லி அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தியேட்டர் வந்த பிறகு அந்த கே கே நகர் பட அந்த பகுதியினுடைய அடையாளமே மாறி போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் வந்து. ஏன்னா விஜயோடைய தாயார் சோபா சந்திரசேகர் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார் வந்து, விஜய்க்கும் எஸ் ஏ சந்திரசேகருக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். அப்பா மகனுக்குள்ள சின்ன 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 வயசுல அப்போ வந்து அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு காசை எடுத்து நேராக கிளம்பி அவர் போகிற இடம் உதயம் தேட்டர். இவங்க அம்மா போயிட்டு அவர் எஸ்எஸ்சி கிட்ட பையனை காணோம் அப்படின்னு, செல்ஃபோன்லாம் இல்லாத காலகட்டம் இல்லைங்க, நேராக அவர் ஒரு பைக் எடுத்துக்கிட்டு உதயம் தேட்டரில் வந்தவொடனே இவர் டைரக்டர்னு தெரியும் இல்லை சார், என்ன சார்னு பையன் இருக்கிறான் எத்தனாவது ரோல் இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சோன்னு கொத்தா தூக்கின்னு வந்து வீட்டில் விட்ட சம்பவங்களாக இருக்குது. விஜய் வந்து தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம் இதயம் சினிமா, நான் பத்திரிகை வரைக்கும் சொல்கிறேன் பாருங்க, இதயம் பேசுகிறது இதயம் சினிமா அப்படின்னு ஒரு இதயம் பக்தின்னு ஒரு பத்திரிகை வந்தது. அதில் வந்து ஒரு தீபாவளி மலருக்கு இன்டர்வியூ பண்ணப்போ நீங்கள் மறக்க முடியாத தீபாவளி எது அப்படின்ற போதும் அவர் சொன்னார் வந்து, ஒரு ஷோ ஒரு படம் வந்து காலையில் கமலா தேட்டரில் பார்த்துட்டு அடுத்து வந்து மேட்னி சத்தியத்தில் பார்த்துட்டு ஈவினிங் ஷோ ஒரு படத்துக்கு சின்ன தம்பியா வால்டர் வெற்றிவேலான்னு எனக்கு தெரியல, அந்த புக்கு எடுத்து பார்த்தா தெரியும். உதயத்தில் வந்து நிற்கிறேன், அவ்வளோ பெரிய கியூ, இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணுற டிக்கெட் கிடைக்கல. திரும்பவும் அடுத்த ஷோவுக்கு முன்னாடியே நின்று அந்த படத்தை பார்த்துட்டு நைட் ஷோ பன்னெண்டு மணிக்கு போன உடனே எங்கள் அம்மா வந்து என்னை வெளியே நிற்க வச்சுட்டாங்க. எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்றாரு.
எவ்வளோ ஒரு செலிபிரிட்டிகளுடைய ஒரு பெரிய அடையாளமாக இந்த தேட்டர் இருக்குது. ஏ இப்போ இருக்கும்போது எனக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும். உதயம் தேட்டர்னு மறக்கவே முடியாது. எயிட்டி நைன் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். டிப்ளமோ படித்து முடிச்சுட்டு பசங்கள்லாம் வந்து ரஜினியோட பெரிய ரசிகர்கள். இப்போ சிவா படம் ரிலீஸ் ஆகுது. நாங்கள் ரிலீஸ் ஆனால் எங்களுக்கு பக்கத்து ஊர் வந்து ரிலீஸ் சென்டர் வந்து ஏ சென்டரு ஆரணி, இல்லைன்னா வந்து காஞ்சிபுரம். பெரும்பாலும் காஞ்சிபுரத்துக்கு தான் போவோம். அப்போ பசங்களாம் பேசிக்கிறாங்க, டே இது வந்து மெட்ராஸில் உதயம்னு ஒரு தேட்டரான், உதயம் சந்திரன் சூரியன் மூணு ஒரே தேட்டரா வந்து அங்கே ஏசி அவ்வளோ பிரமாதமாக போடுவாங்களாம். அந்த ஏசிக்குள்ளே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஐஸ்கிரீமில் வந்து சில்னஸே தெரியாதான். நாம் ஏன்னா சிவா படத்தை அங்கே பார்த்தா என்ன அப்படி முடிவு பண்ணி டிக்கெட் கிடைக்க மாட்டேன், போய் வெடிகாலமே போய் நின்றுடுவோம் நான் சொல்லி நல்லா ஞாபகம் இருக்குது. விடியற்காலை எங்கள் ஊர்ல இருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது ஐந்து மணிக்கு ராமஜெயம்னு ஒரு பஸ்ஸு, வேலூர் பஸ் வந்து அது வரும். அந்த பஸ்ஸில் ஏறி கிண்டியில் இறங்கி அங்கேருந்து வழி கேட்டு அது பஸ்ஸு கேட்டு உதயம் தேட்டரில் இறங்கி பார்த்த உடனே அவ அந்த கட்டடத்தை பார்த்தோன்னே பிரமிப்பாக இருந்தது. நம்ம ஊருங்களில் தேட்டர் அப்படி தானே இருக்கும், அது அப்படி ஒரு பிரமிப்பாக இருந்தது. இதுதான் தேட்டரா அப்படின்னு. கியூ பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கினப்போ மணி ஏழே காலு, ஏழே காலுக்கு வந்து அந்த அசோக் பில்லர் தான். இப்போ மாதிரி ஒரு பரபரப்பான சாலையெல்லாம் கிடையாது. அப்போ எங்கேயோ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நிற்குது. இதில் நின்று நாம் எப்படி காலை காட்சி படம் பார்க்க முடியும் அப்படின்னா சத்தியமாக பார்க்க முடியாதுன்ட்டு போலீஸ் வந்து ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் பிளாக்லேயும் லைட்டாக டிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து ஒருத்தர் சொல்கிறார், பிளாக்ல நம்பிலாம் வாங்க முடியாது, பழைய டிக்கெட்லாம் விற்றுருவாங்க அப்படின்னு. எது சொல்லுவாங்கன்னா அப்புறம் சைக்கிள் ஸ்டாண்ட்காரர்கிட்ட போனோன்னே எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு, செய்யாறுலேருந்து வரேன்னா சந்திரனில் வந்து புதிய பாதைன்னு ஒரு படம் போது சூப்பராக இருக்க படம், பார்த்திபன் ஒருத்தர் புதுசாக நடிச்சுக்கிறார், போய் பாருங்கன்னு. அந்த கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு அதன் பிறகு காசியில் அமரன் படம் பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கு போனோம். சரி, என்ன அப்போ அந்த அந்த இவ்வளோ பெரிய வரலாறு ஒரு தேட்டருக்கு இருக்குது அப்படின்பொழுது அந்த தேட்டர் தான் அந்த இடத்திற்கான பெரிய அடையாளம். சரி, இந்த உதயம் தேட்டர் எப்படியா உருவாச்சு அப்படின்னு, திருநெல்வேலிக்கும் சென்னைக்குமான புவியியல் ரீதியான ஒரு தொடர்பு வந்து ரொம்ப தொலைவு, வர்த்தக ரீதியான ஒரு தொடர்பு வந்து ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வந்து ஏறக்குறைய தியாகராய நகர், டி நகரை வந்து முக்கால்வாசி ஆண்டு கொண்டு இருப்பவர்கள் நெல்லைக்காரர்கள் தான். நீங்கள் சரவணா ஸ்டோரு, ஜெயச்சந்திரன், எந்த கடை எடுங்க, போத்தீஸு எல்லாம் எங்கிருந்து? திருநெல்வேலியிலிருந்து வந்த அண்ணாச்சிகள் தான் வந்து ஜவுளி, பாத்திரம் எல்லாம் ஒரு வர்த்தகம்னா அங்கே தான். ஏறக்குறைய சென்னையை வந்து சென்னை இன்னொரு நெல்லையா அப்படின்ற அளவுக்கு இருந்தப்போ எண்பத்தி மூணாவது வருஷம் உதயத்தூர் ராதாபுரம் தொகுதி, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதியிலிருந்து உதயத்தூர்லேருந்து ஆறு பேர் பிரதர்ஸ் வராங்க சென்னைக்கு. எண்பத்தி மூணாவது வருஷம் கே கே நகரில் ஒரு இடத்த வந்து வாங்குறாங்க. எல்லாரும் பாத்திரம், ஜவுளி இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது நாம் ஏன் தேட்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன தேட்டராக சிங்கிள் ஸ்க்ரீன்ஸாக ஆரம்பிக்கப்பட்டது தான் உதயம். என்ன தேட்டர் என்ன பேர் வைக்கலாம்னா நம்ம ஊர் பேரையே வச்சுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி சிங்கிள் ஸ்க்ரீனாக ஆரம்பிச்சது. ஆறு அண்ணன் தம்பிகள், பரமசிவம் பிள்ளைன்னு நினைக்கிறேன் அவர் வந்து.
அப்படியே வளர்ந்துக்கிட்டு வருது. அப்புறமா வந்து காம்ப்ளெக்ஸாக மாறுது. எப்படின்னா உதயம், சந்திரன், சூரியன் அப்படின்னு மூணு தேட்டராக மாறுது. இது கூட அப்போ வந்து உதயம் சூரியன் இருக்கிறதுனால வந்து யாரோ டிஎம்கே ஒருத்தருடைய முக்கியமான தேட்டர்லாம் சும்மா பேசுவாங்க வந்து, இல்லைன்னா கலைஞர் கூட அந்த தேட்டர் நடத்திட்டு இருக்காரு, அது மாதிரி என்ன செய்திகள்லாம் அப்போ வரும். அப்புறம் அந்த ஆறு பேர் அப்படியே வந்து இந்த ஷேர் பிரித்து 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 ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அதிகமாகி அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையாகுது. பிரச்சனையாகி ஒரு காலகட்டத்தில் அந்த தேட்டர் வேற ஒருத்தர் கைக்கு மாறுது. வேற ஒருத்தர் கைக்கு மாறும் பொழுது அங்கே ஏகப்பட்ட குளறுபடிகள். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருடம் அந்த தேட்டரை முதல்ல வாங்கினார் இல்லைங்களா, அவரே ஒரு பெரும் தொகை கொடுத்து திரும்பவும் அதை கை மீட்டுறாரு. மீதி இருந்த அந்த அஞ்சு பேர் அப்போ உயிரோடு இல்லை. ஒரு கட்டத்தில் சுற்றி இருந்த தேட்டர் பூரா வந்து நீங்கள் வந்து மால்களாக மாறுது. அப்புறம் வசதியான ஒரு இதுவாக மாறுது. உதயம் தேட்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாளாக ஆக ஆக அந்தெல்லாம் பெரிய அளவில் போகுது. இது மோனோவில் ஓடிக்கிட்டு இருக்கு. தூர ஸ்க்ரீன் இருக்குது. ஸ்க்ரீன் வந்து பளிச்சுனே இல்லை, சத்தம் ரொம்ப லோவாக இருக்குது. பல நாட்கள் நான் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு காட்சி ரத்துன்னு நாம் அந்த போர்டை பார்த்துட்டு தான் வருவேன். பிரசாத் லேப்லேருந்து முடிச்சுட்டு நான் அப்படி வந்து மேற்கு மாம்பலம் போகிற வழியில் பார்க்கும்போது இரவு காட்சி ரத்துன்ற அந்த போர்டு இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ என்ன இந்த உதயம் தியேட்டர் ஏன் ஓடிக்கிட்டு தானே இருக்குது அப்படின் பொழுது அதற்கு பக்கத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய மிகப்பெரிய மால் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கட்டி முடிச்சிட்டாங்க. மிகப்பெரிய மால், அதில் அதிநவீன திரையரங்குகள் வருது. வர்த்தக வளாகம் தவிர திரையரங்குகள் உள்ளே இருக்குது. அங்கே கூட்டம் போவாங்களா இங்கே போவாங்களா பிஸ்னஸ் ரீதியாக. அதனால் இந்த தேட்டரை இடிச்சிடுவோம், இடிச்சுட்டு காம்ப்ளெக்ஸ் கட்டிடுவோம், இல்லைன்னா கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எல்லாருடைய கவனமும் ஒரு தேட்டர் மேலே இருக்கும் பொழுது அந்த அதுதான் வந்து ஒரு ஒரு அடையாளமாக. நீங்கள் இப்போ பாரதிராஜா சார் சொன்ன மாதிரி தான், நான் வந்து கிழக்கே போகும் ரயிலுக்கு ஆஃபீஸ் போட்டிருக்கேன். அந்த ஆஃபீஸு அடுத்து அசோக் பில்லர், அசோக் பில்லருக்கு அப்புறம் வெறும் வேலிக்கத்தான் மாஞ்சோலை, இதுவே கிடையாது, வெறும் காடு. அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. நீ பார்த்தீங்கன்னா கே கே நகர், நெசப்பாக்கம், ராமாவரம், வளசரவாக்கம் எங்கேயோ போயிடுச்சு. குன்றத்தூர்லாம் தாண்டி சோமங்கலம் அது இதுன்னு எங்கேயோ கிட்டத்தட்ட ஸ்ரீபெரும்புதூர் கிட்டலாம் இந்த சென்னை வந்து விரிவாக்கம் ஆகிட்டு இருக்கு. மெட்ரோ வேற வருது. அப்படி இருந்த ஒரு ஏரியாவை ஒரு சினிமா தியேட்டர் தான் அது அதனுடைய அடையாளமாக அது ஒரு பெருநகரமாக மாத்துது, வந்து ஒரு பெரிய ஏரியாவாக கொண்டு வருது. அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு உதயம், சந்திரன், சூரியன் மூணுக்கும் உண்டு. பல செலிபிரிட்டிகள், பல சினிமா பிரபலங்கள் முதல் காட்சி பார்த்த இதுதான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து செலிபிரிட்டி ஷோன்னு அங்கங்கே பெரிய பெரிய தேட்டரில் நடத்துகிறீங்களா, செலிபிரிட்டி ஷோன்னு அஃபிஷியலாக இல்லாத காலகட்டங்களில் விஜய் படங்களே பல படங்கள் அங்கே தான். ajith அதனுடைய முதல் படத்தை அமராவதியில் அங்கே பா அங்கே இது பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கார் வெளியே வந்து எப்படி இருந்திருக்குதுன்னு. அவருக்கும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ்லாம் கிடைச்சிருக்குது. அது மாதிரி உதயம் தேட்டரை சினிமா செலிபிரிட்டிகள் மட்டுமல்லாமல் சென்னையில் உள்ள பல பேர் வந்து அந்த தேட்டரில் பார்த்த அனுபவம் ஒன்று இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மற்றவங்களுக்குலாம் என்ன இது எல்லா ஊர்லேயும் தேட்டர் இருக்குது, இதை மட்டும் ஏன் பேசிகிட்டு இருக்காங்கன்னா இதாங்க அதனுடைய சுருக்கமான வரலாறு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.